எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா.
மரண அறிவித்தல். தமிழகம் வேவரி குருவீதி காங்கேசன் துறையை பிறப்பிடமாகவும் இலக்கம் மூன்று இடைக்கட்டு செஞ்சோலை வளாக வீதி வள்ளிபுனம் புதுக்குடியிருப்பை வதிவிடமாகவும் கொண்ட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வழித்தட நேரக்காப்பாளர் மற்றும் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பிரதான நேரக்காப்பாளர் கதிர்காமு முருகப்பெருமான் கடந்த இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கதிர்காமு அம்மணி தம்பதிகளின் பாசமிகு மகனும், ஆண்டி தங்கப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரஸ்வதியின் அன்பு கணவரும், காலஞ்சென்ற தெய்வரத்தினம் தெய்வம் மகாலிங்கம் மகான் ஆகியோரின் அன்பு சகோதரனும், சந்திரிகா சூட்டி, மதிவாணன் மதி, ஜனார்த்தனன், மிதிலைச்செல்வி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், செல்வகுமார் ரமேஷ், தயாக்கினி, சுகிந்தினி, சசிகரன் குட்டி ஆகியோரின் அன்பு மாமனாரும், கனியவள், கரிகாலன், எல்லாளன், ரூபிசா, பிரவஸ்தி, கவின், பிரபாகரன், பிரதீபன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் புகழுடல் இலக்கம் மூன்று இடைக்கட்டு செஞ்சோலை வளாக வீதி வள்ளிபுனம் புதுக்குடியிருப்பு என்ற முகவரியில் உள்ள வசிப்பிடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அன்னாரின் இறுதிக்கிரியைகள் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை மூன்று மணிக்கு இடைக்கட்டு வள்ளிபுனத்தில் உள்ள இல்லத்தில் இடம்பெற்று மாலை நான்கு மணிக்கு தகன கிரியைகளுக்காக வள்ளிபுனம் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு.
தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதத்தனாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா.